ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு மொய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஸ்ரீ வைஷ்ணவ திருக்கோவில்களிலே வருடம் முழுவதும் உற்சவங்கள் கொண்டாடப்படுகின்றன. ஒவ்வொரு திருக்கோவிலிலேயும் அந்த திருக்கோவிலிலே எழுந்தருளிருக்கின்ற பிரதானமான எம்பெருமானுக்கு பிரம்மோற்சவங்கள் மற்றும் தாயாருக்கு உற்சவங்கள், ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய உற்சவங்கள், இன்னும் பவித்ரோற்சவம், நவராத்திரி உற்சவம் என்று பல உற்சவங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் எல்லா உற்சவத்தை காட்டிலும் மிகவும் சிறப்பானது என்று நாம் சொல்ல வேண்டுமானால் அது திரு அத்யயன உற்சவம் என்று சொல்லப்படுகின்ற பகல்பத்து ராப்பத்து உற்சவம்தான். இது பெரும்பாலும் எல்லா திவ்யதேசங்களிலும் இருபத்தோரு நாள்கள் நடைபெறுகின்றன. அதாவது மார்கழி மாதம் சுக்லபக்ஷம் பிரதமை என்று தொடங்கி அன்றிலிருந்து பத்து நாள்கள் பகல் பத்து உற்சவம் என்று நடைபெறுகிறது. அதாவது பகல் வேளையிலே நடைபெறுகிற உற்சவமாகையினாலே அதற்கு பகல் பத்து என்றும், திருமொழி முதலான திவ்ய பிரபந்தங்கள் சேவிக்கப்படுகின்றபடியினாலே அந்த உற்சவத்திற்கு திருமொழி திருநாள் என்றும் பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ஆக மார்கழி மாதம் சுக்லபக்ஷம் பிரதமை என்று தொடங்கினது. அது பத்து நாள்கள் என்கிறபடியினாலே தசமி என்று முடிந்துவிடும். உடனே மறுநாள் ஏகாதசி, அதுதான் வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லப்படுகின்ற சிறப்பு பெற்ற ஏகாதசி. அன்றைய தினம் தொடங்கி பத்து நாள்கள் இரவிலே நடைபெறுகின்ற உற்சவம், அது இராப்பத்து திருநாள் என்று சொல்லப்படுகிறது. அந்த பத்து நாளிலேயும் பகவான் திருமுன்பே திருவாய்மொழி ஓதப்பெறுகின்றபடியினாலே அதற்கு திருவாய்மொழி திருநாள் என்றும் பெயருண்டு. அதற்கு பிறகு மறுநாள், அதாவது பத்து நாள் உற்சவம் முடிந்த பிற்பாடு மறுநாள் அது ஒரு நாளிலே இயற்பா ஆயிரமும் சேவிக்கப்படுகிறது. மூன்றாவது ஆயிரமான இயற்பா ஆயிரமும் அன்றைய தினம் சேவிக்கப்படுகிறது. ஆயினாலே அதற்கு இயற்பா திருநாள் என்றே பெயர் என்று இப்படி நாம் பார்க்கிறோம். ஆக இருபத்தோரு நாள்கள், முதல் பத்து நாள் பகல் பத்து திருமொழி திருநாள், இரண்டாவது பத்து நாள் திருவாய்மொழி திருநாள் இராப்பத்து, கடைசி நாள் இயற்பா என்று இப்படி இருபத்தோரு நாள் உற்சவம் பெரும்பாலும் எல்லா திவ்யதேசங்களிலேயும் நடைபெறுகிறது. இந்த உற்சவங்களெல்லாம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்பதற்கு பெரிய வரலாறு உண்டு.
அதாவது மார்கழி மாதம் சுக்லபக்ஷத்து ஏகாதசி அன்று தொடங்கி திருக்கோவில்களிலெல்லாம் வேத அத்தியனம், வேத பாராயணம் என்பது வெகு நாள்களாக நடந்து கொண்டு வந்தன. அதற்கு இன்ன காலம் என்றே கிடையாது. ரொம்ப நாளாக அந்த வேத பாராயணம் மட்டும் நடந்து கொண்டிருந்தன. திருமங்கை ஆழ்வார் என்பவர் அவர் எழுந்தருளியிருந்த காலத்திலேயே திருவரங்கம் பெரிய கோவிலிலே அவர் பெரிய பெருமாளுக்கு பல பல திருப்பணிகளை எல்லாம் செய்தார். பெரிய பெருமாளுடைய அந்த பிரணவாக்கார விமானம், அதை தங்கத்தாலே பொன்னாலே வேய்தல் என்று அந்த விமானம் முழுவதுமாக தங்க கவசம் செய்து, தங்கத்தாலேயே கவசம் செய்து அந்த விமானத்திற்கு அணிவித்தார். அதை தவிர அங்கே மண்டபங்கள், ஒரு பிராகாரம் முழுவதையுமே கட்டினார். இன்றைக்கும் கூட திருவரங்கம் பெரிய கோவிலுக்கு போனோமானால் அங்கே இருக்கிற அந்த பிராகாரம் இரண்டாவது சுற்று என்று நினைக்கிறேன். அதுக்கு ஆலிநாடன் திருச்சுற்று என்றே அந்த திருச்சுற்றுக்கு பெயர் இருக்கிறது. ஆலிநாடன் என்பது திருமங்கை ஆழ்வாரை குறிக்கிறது. ஒரு மதிலை கட்டுவித்து அவர் பெரியதாக, அதாவது இரண்டாவதல்ல மூன்றாவது என்று இருக்கலாம், அந்த திருச்சுற்று அது திருமங்கை ஆழ்வாராலே கட்டப்பட்ட திருச்சுற்று. அது அதாவது ஒரு மதில், ஒரு பிராகாரத்தை அவர் ஏற்படுத்தினார். இப்படி நிறைய திருப்பணிகளை அவர் செய்தது கண்டு மகிழ்ந்த பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் அவரை கேட்டானாம், இவ்வளவு திருப்பணிகள் செய்திருக்கிறீரே, உமக்கு என்ன வேண்டும், என்ன வேண்டுமானாலும் கேளும் என்று கேட்டார். அப்பொழுது திருமங்கை ஆழ்வார், எனக்கு எதுவும் வேண்டாம், ஆனால் நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி அதை வேதத்திற்கு இணையான ஒரு ஸ்தானம் கொடுத்து நீர் திருச்செவி சாற்ற வேண்டும், அதை நீர் கேட்க வேண்டும் என்று ரங்கநாதனிடத்திலே பெரிய பெருமாளிடத்திலே திருமங்கை ஆழ்வார் கேட்டுக்கொண்டாராம். அதற்கு சேர அவர் என்ன சொன்னார், இன்றிலிருந்து இந்த உற்சவம், அதாவது அத்யயன உற்சவம் என்று இப்பொழுது வழங்கப் பெறுகிறது, அந்த உற்சவத்திலே தான் வேத பாராயணங்கள் நடந்து கொண்டிருந்தன என்று சொன்னேன். அந்த வேத பாராயணத்தோடு திருவாய்மொழியையும் நான் தினம் ஒரு நூறு பாசுரங்கள் வீதம் பத்து நாள்களிலே ஆயிரம் பாசுரங்களையும் கேட்கிறேன் என்று திருமங்கை ஆழ்வாருக்கு வரம் கொடுத்தானாம் ரங்கநாதன். உடனே திருமங்கை ஆழ்வாரும் ஆழ்வார் திருநகரிக்கு சென்று இப்பொழுது அங்கே எழுந்தருளிருக்கின்ற அந்த நம்மாழ்வார், அதாவது அந்த விக்கிரகம், அந்த விக்கிரகத்தை ஆழ்வார் திருநகரியிலிருந்து திருவரங்கத்திற்கு எழுந்தருள பண்ணி கொண்டு வந்தார். அந்த நம்மாழ்வார் விக்கிரகத்திற்கு மரியாதைகள் எல்லாம் செய்து அவரை நம்பெருமாள் உற்சவர் முன்னாலே எழுந்தருள பண்ணி தினந்தோறும் திருவாய்மொழியிலே நூறு பாசுரங்கள் வீதம் பத்து நாள்களிலே ஆயிரம் பாசுரங்கள் அதை சேவிப்பது என்ற முறை திருமங்கை ஆழ்வார் காலத்திலே ஏற்பட்டு அது நடந்து கொண்டிருந்தது.
அதற்கு பிறகு திவ்ய பிரபந்தங்கள் அனைத்தும் மறைந்து விட்டிருந்த காலத்திலே அது என்னவானன என்று என்னவாயினன்றது நமக்கு விளக்கமாக தெரியாது, அது நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் பிற்காலத்திலே நாதமுனிகள் என்கிற ஆச்சாரியர் ஏற்பட்டு அவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் மீட்டார் என்ற சரித்திரம் சொல்லப்படுகிறது அல்லவா? அவர் ஆழ்வார் திருநகரிக்கு சென்று அங்கே நம்மாழ்வார் எழுந்தருளியிருந்த அந்த திருப்புளிய மரத்தினுடைய திருப்புளியாழ்வார் என்று சொல்லப்படுகின்ற திருப்புளிய மரம் அதனுடைய அடியிலே வீற்றிருந்து நம்மாழ்வாரை பற்றிய கண்ணினுண் சிறுத்தாம்பை பன்னிரெண்டாயிரம் தடவை ஜபித்து அதனால் நம்மாழ்வார் நேரே அவருக்கு காட்சி தர என்ன வேணும் என்று கேட்டபொழுது திவ்ய பிரபந்தம் என்று சொல்ல நாலாயிரம் பாசுரங்கள் மற்ற ஆழ்வார்கள் பாசின பாடின பாசுரங்களையும் சேர்த்து நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு கொடுத்தார். அதை நாதமுனிகள் உலகிலே பிரச்சாரத்திற்கு கொண்டு வந்தார் என்றெல்லாம் சரித்திரங்கள் சொல்லப்படுகின்றன அல்லவா? அப்படி அந்த திவ்ய பிரபந்தங்களை பெற்றுக்கொண்டு வந்த நாதமுனிகள் ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த இந்த உற்சவத்தை மறுபடியும் புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து அதை மீண்டும் தொடங்கினார். அப்படி தொடங்குகிற பொழுது வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு தொடங்குகின்ற அந்த உற்சவத்தை பத்து நாள் முன்னதாகவே தொடங்குகிறதாக இன்னும் ஒரு பத்து நாள் சேர்த்து ஏற்பாடு பண்ணினார். திருமங்கை ஆழ்வார் காலத்திலே வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு தொடங்கி பத்து நாள்கள் என்கிற உற்சவம் மட்டும்தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் நாதமுனிகள் அதற்கு முன்னர் ஒரு பத்து நாள் ஏற்பாடு செய்து அது பகலிலே அந்த எம்பெருமானுடைய திவ்ய பிரபந்தங்கள் மற்றைய திவ்ய பிரபந்தங்கள் அதாவது முதலாயிரம் இரண்டாவது ஆயிரம் ஆகிய ஆயிரங்களிலே இருக்கக்கூடிய பாசுரங்களையும் சேவிக்க வேண்டும் என்று அவர் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய இருநூறு பாசுரங்கள் என்கிற வீதம் பத்து நாள்களுக்கு ரெண்டாயிரம் பாசுரம் சேவித்து விடலாம் என்று அதை அவர் ஏற்பாடு செய்ய, அதே போல திருவாய்மொழி ஆயிரம் சேவித்து முடித்த பிற்பாடு ஒரே நாளிலே திருவாய்மொழி அதாவது இந்த இயற்ப ஆயிரம் என்ற மூன்றாவது ஆயிரம் முழுவதையும் சேவித்து விடுவது என்று இந்த இப்பொழுது நடைபெறுகின்ற உற்சவத்தினுடைய கிரமம் அது நாதமுனிகளாலே ஏற்படுத்தப்பட்டது. அதாவது முதல் பத்து நாள்களிலே இரண்டாயிரம் பாசுரங்கள், மேல் பத்து நாள்களிலே திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்கள் மட்டும், கடைசி நாளிலே ஒரு ஆயிரம் என்று மூவாயிரம் பாசுரங்கள், இருபத்தோரு நாள்களிலே நாலாயிரம் பாசுரங்களும் சேவிக்கப்படுகின்றன என்று நாம் பார்க்கிறோம். இந்த கிரமத்திலே நாதமுனிகள் உற்சவத்தை ஏற்பாடு செய்து இப்படி திவ்ய பிரபந்தங்களெல்லாம் எம்பெருமான் முன்பே ஓதப்பெற வேண்டும் என்ற ஒரு ஏற்பாட்டை அவர் செய்து வைத்தார். இது திருவரங்கம் பெரிய கோவில், அங்கேதான் முதன் முதலிலே அது நடைபெற்றது. பிற்காலத்திலே ஸ்ரீ ராமானுஜர் ஏற்பட்டு அவர் என்ன செய்தார் என்றால், இதே போன்ற உற்சவங்கள் எல்லா திருக்கோவில்களிலும் நடைபெற வேண்டும் என்று அதை ஏற்பாடு செய்து இப்பொழுது வைணவ திருக்கோவில்கள் அனைத்திலும் இந்த உற்சவமானது கொண்டாடப்பெறுகிறது என்றே நாம் பார்த்து வருகிறோம். இதுதான் பகல் பத்து இராப்பத்து, அதாவது திருமொழி முதலான முதல் இரண்டாயிரம் பாசுரங்கள் அது பெருமாள் முன்பே பகலிலே சேவிக்கப்படுகிறது. ஆகினால் அதற்கு பகல் பத்து என்று பெயர். இரவிலே சேவிக்கப்படுகிறது திருவாய்மொழி, அதனால் அதற்கு இராப்பத்து என்று பெயர் என்று தெரிவித்தேன். ஆ இப்படி இருபத்தோரு நாள்கள் இந்த அத்யயன உற்சவம் என்கிறது நடைபெறுகிறது. இதனுடைய முக்கிய நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் அந்த பரமபத வாசல் கதவுகளை திறந்து கொண்டு வந்து அந்த பரமபத வாசல் கதவுக்கு வெளியிலே நிற்கிறார், ஆழ்வாருக்கு அனுகிரகம் செய்கிறார் என்பதுதான் அந்த உற்சவத்தினுடைய முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. அது வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு மட்டுமல்லாமல் மற்றும் பத்து நாள்களும் கூட விடாமல் அந்த உற்சவம் நடைபெறுகிறது. பத்தாவது நாள் அன்றைக்கு ஆழ்வார் திருவடி தொழுதல் என்கிற உற்சவமானது நடைபெறுகிறது. அதாவது நம்மாழ்வார் திருவாய்மொழி முழுவதும் நாம் சேவித்து விடுகிறோம். அதற்கு பிறகு கடைசியிலே, அதாவது திருவாய்மொழியிலே கடைசி பதிகத்திற்கு முன் பதிகம் பத்தாவது பாட்டு, பத்து பாட்டு. அந்த பத்து பாட்டிலே ஆழ்வார் அதாவது என்ன செய்திருக்கிறார்னால், இங்கிருந்து விடுபட்டு பரமபதம் செல்லுபவர்களுக்கு அந்த வழியிலே எல்லாம் எப்படிப்பட்ட கௌரவங்கள் கிடைக்கின்றன, பரமபதத்திலே எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை அவன் அடைகிறான் என்பதையெல்லாம் அந்த பத்து பாட்டிலே தெரிவித்தார். அதை அனுசந்திக்கிற காலத்திலே நம்மாழ்வாரை அர்ச்சகர்கள் கையிலே எழுந்தருள பண்ணிக்கொண்டு அந்த எம்பெருமானை பிரதட்சணம் செய்து அப்படியே கொண்டு வந்து நம்மாழ்வாரை எம்பெருமானுடைய திருவடிகளிலே சேர்த்து விடுவார்கள், அந்த நம்மாழ்வார் திருமேனியை. அப்படி அது அனு அனுஷ்டிக்கப்படுகிறது அந்த உற்சவம். அதற்கு பிறகு கடைசி பத்து பாசுரங்களை சேவித்து சாத்துமறை செய்தல். அதற்கு பிறகு அந்த நம்மாழ்வார் அப்படி பரமபதம் போய்விட்டால் மறுபடியும் இந்த உலகத்தோர்கள் எப்படி அவனை அனுபவிப்பது? அதனால் இங்கிருந்து போய் ஒரு பிரார்த்தனை, அந்த ஆழ்வாரை எங்களுக்காக திருப்பித் தர வேணும் என்று அப்படி பிரார்த்திக்க, நம் ஆழ்வாரை சாதித்தருள வேணும் என்று கேட்க, உடனே எம்பெருமானும் ஆழ்வாரை திருப்பி தருவதாக இப்படி ஒரு உற்சவமாக அது கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு வருடமும் நம்ம ஆழ்வார் திருவடிகளிலே போய் சேருகிறார். ஒவ்வொரு வருடமும் பிரார்த்தனை, ஒவ்வொரு வருடமும் அவர் திருப்பி கொடுக்கப்படுகிறார் என்கிறது ஒரு உற்சவத்தினுடைய அனுகாரம் என்று சொல்லுவார்கள். அது அப்படியே நடைபெறுகிறது என்று இப்படி இருபத்தோரு நாள்கள் மிகவும் விசேஷமாக நடைபெறுகின்ற இந்த உற்சவம்தான் மிக சிறப்பான உற்சவம் என்று சொல்ல. ஏன்னா இது தமிழ் திருநாள் என்றே இதை கொண்டாடுவார்கள். ஏனென்றால் தமிழிலே அமைந்திருக்கிற நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களை கேட்பதற்காக மட்டுமே இந்த உற்சவத்தை எம்பெருமான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். வேறு எந்த காரியமும் இதில் கிடையாது என்று நாம் பிரம்மோற்சவம் என்றால் அதிலே பெருமாள் வாகனத்தில் எழுந்தருளுகிறார், வீதிகளிலே புறப்பாடு கண்டருளுகிறார் என்று பல வேறு விதமான விஷயங்களெல்லாம் சொல்லலாம். இந்த அத்யயன உற்சவம், திருவத்தியன உற்சவம் இருபத்தோரு நாள் உற்சவத்திலே நாலாயிரத்தை திருச்செவி சாத்துதல், அதாவது நாலாயிரத்தை காதார கேட்டல், இதற்காகவே இந்த உற்சவம் நடைபெறுகிறது. மற்ற வீதிகளிலே கூட பெருமாள் எழுந்தருளுகிற பொழுது திவ்ய பிரபந்தம் சேவித்தாலும் கூட பெருமாள் எழுந்தருளிருக்கிறார், முன்னாலே திவ்ய பிரபந்தம் சேவிக்கப்படுகிறது, பலவிதமான ஒலிகள், வாத்திய கோஷம், இதன் நடுவிலே அந்த பாசுரங்கள் எம்பெருமான் காதிலே விழ வேண்டும். ஆனால் இந்த உற்சவம் அத்யயன உற்சவம் அப்படி அல்ல.
பெருமாள் ஆஸ்தானத்திலே வீற்றிருப்பார். அந்த சமயத்திலே வேறு எந்த ஒலி எந்த சப்தமும் கிடையாது. வெறும் திவ்ய பிரபந்த ஒலி மட்டும்தான் கேட்கும். அது பகல் பத்தாயிருந்தாலும் சரி, ராப்பத்தாயிருந்தாலும் சரி, அது ஏற்பா திருநாளாயிருந்தாலும் சரி, நாலாயிரமும் முழுமையாக வேறு எந்த விதமான ஒரு அதாவது கவன திசை திருப்புதலும் கவன க சிதறலும் இல்லாதபடிக்கு பகவான் அமர்ந்து இருந்து கேட்கக்கூடிய திவ்ய பிரபந்தத்தை கேட்கக்கூடிய உற்சவமாகினாலே இதற்கு திவ்ய பிரபந்த உற்சவம்னு சொல்லலாம், தமிழ் திருநாள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உயர்ந்த உற்சவம் அது எல்லா திவ்யதேசங்களிலும் கொண்டாடப்படுகிறது என்றாலும் கூட திருவல்லிக்கேணி என்கிற திவ்யதேசம் அதற்கு ஒரு தனி பெருமை. அது ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பெற்ற நூற்றெட்டு திவ்யதேசங்களிலே ஒன்றாக அமைந்திருக்கிறது. சென்னை மாநகரத்தினுடைய நடுநாயகமாக அது தலைநகரத்தினுடைய திலகம் போல அமைந்திருக்கிறது என்ற பெருமைகளெல்லாம் இருந்தாலும் அதை விட முக்கியமான பெருமை என்னன்னா, இன்றைக்கு ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டி என்கிறது மிக அதிகமாக இருக்கக்கூடிய திவ்ய தேசம் என்னால் அது திருவல்லிக்கேணி தான். ஆக திருவல்லிக்கேணிக்கு அருளிச்செயல் மண்டபம் என்றே ஒரு பெயர் சொல்லுவதுண்டு. அதாவது கோயிலுக்கு அதற்கு பேர் போக மண்டபம் என்று பெயர். நிறைய போகங்கள் பிரசாதங்கள் அமுது செய்கிறார். திருமலைக்கு புஷ்ப மண்டபம் என்று பெயர். நிறைய பூக்களை அணிந்து கொள்ளுகிறார் அவர். காஞ்சிபுரத்திற்கு தியாக மண்டபம் என்று பெயர். திருநாராயணபுரத்திற்கு ஞான மண்டபம் என்று பெயர். திருவல்லிக்கேணி என்னால் அது திவ்ய பிரபந்த மண்டபம், அருளிச்செயல் மண்டபம் என்று எப்பொழுதுமே ஸ்ரீவைஷ்ணவர்கள் குறைவற்றிருப்பார்கள். அதிலும் இந்த அத்யயன உற்சவத்திலே என்றால் நூறு பேர் இருநூறு பேர் எம்பெருமான் திருமுன்பே ஏக காலத்திலே இருந்து அப்படி அந்த சேவா காலம் பண்ணுவது என்பது இது போன்ற ஒரு காட்சி வேறு எந்த திவ்ய தேசத்திலும் நாம் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த திருவல்லிக்கேணி எம்பெருமானுடைய இந்த உற்சவத்தை, அத்யயன உற்சவத்தை, அதிலேயும் எம்பெருமானுடைய அந்த அத்யயன உற்சவத்தினுடைய முக்கியமான நிகழ்ச்சியான வைகுண்ட ஏகாதசி அன்றைதான் கதவுகளை திறந்து கொண்டு காட்சி அளிப்பது, அதே போல நம்மாழ்வாருக்கு மோட்சம் அளிப்பது, திருவடி தொழுதல் ஆகியவற்றை நாம் எல்லோரும் கண்டு களித்து அவனுடைய பேரருளுக்கு இலக்காகி திகழ்வோமாக.